Ayyanarthunaiல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மனோகருக்கு பார்த்தா ஒரு பெரிய உண்மை தெரிய போகுது. நிலாவோடைய வீட்டுக்கு பார்த்தா ஒரு கார் வருது. அந்த காரை பார்த்ததுமே நடேசன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரா இருக்கும் இது? சோழன் பையன் இப்பதான் போனான், இது சோழன் பையனுடைய காரும் கிடையாது, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தா மனோகர் கார்ல இருந்து கீழே இறங்குறாரு. அப்பதான் சேரனும் யதார்த்தமா வராரு. இவரு நிலாவோடைய அப்பா வச்சு ஏலகிரியில பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேரன் போய், சார் சார் வாங்க சார் வாங்க சார், நல்லா இருக்கீங்களா சார், நிலாவை பார்க்க வந்தீங்களா சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும் அப்பதான் மனோகர் இவன் யாரு இவ்வளவு அவசரமா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காரு. நிலாவை கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும் வேகமா பார்த்தா சேரன் ஓடியாந்து, நிலா கொஞ்சம் வெளியே வாப்பா, உன்னை பாக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்திருக்காரு, வேமா வாப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் யாருன்னே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நிலா யதார்த்தமா வராங்க. பார்த்தா இங்க மனோகர். மனோகரை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், வாடா எப்படா இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க மனோகர் கேக்குறாரு. ஆஹ் நல்லா இருக்கேன்பா, என்னைய பார்க்க வாப்பா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், ஆமாடா உன்னைய பார்க்க தான் வந்தேன், நான் உன்னைய பார்க்காம இங்க நான் எதுக்குடா வரப்போறேன் அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், வாங்கப்பா வாங்கப்பா உள்ள வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கூப்பிடவும் பல்லவனும் சேரனும் பார்த்தா வாங்க சார் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க பார்த்தா உள்ள வந்துட்டு மனோகர் வீடை சுத்தி முத்தி பாக்குறாரு. வீடு இவ்வளவு கந்தல் கோலத்துல இருக்கு, இந்த வீட்லயே என் பொண்ணு இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு சேர்ல உட்காராரு. உட்காந்து எதிர்த்தாப்புல பார்த்தா அங்கே நடேசனுடைய மனைவி போட்டோ இருக்கு. அவங்க தான் பார்த்தா மனோகரோடைய தங்கச்சி. இந்த விஷயம் பார்த்தா நடேசனுக்கு தெரியல. நடேசனுடைய மனைவியோடைய அண்ணன் தான் மனோகர் அப்படின்ற விஷயம் நடேசனுக்கு தெரியல. சின்ன வயசுலயே பார்த்தா மனோகரோடைய தங்கச்சி வீட்டை விட்டு ஓடி போய் நடேசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மனோகரோடைய தங்கச்சி வீட்டுக்கார் தான் நடேசன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைய பார்த்தா மனோகருக்கு தெரியாம இருந்துச்சு. அந்த போட்டோவை பார்த்ததையும் பார்த்தா மனோகருக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஆமா அந்த போட்டோல இருக்கிறது யார் நிலா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேக்குறாரு. இவங்களாப்பா, இவங்க வந்துட்டு சோழனுடைய அம்மா அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், சோழனுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியா பார்த்தா மனோகர் கேக்குறாரு. ஆமாப்பா இவங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. இல்லப்பா இல்ல இல்லடா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லவும், சரிப்பா சரி இவங்க சோழனுடைய அம்மா அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், அப்ப என் தங்கச்சி பசங்களா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்தா மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அப்ப அந்த வெளியில இருக்காரு இப்ப அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேக்குறாரு. அவரு இவங்களுடைய அப்பா, இந்த போட்டோல இருக்கார்ல இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் அவரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. அவர் பேருப்பா அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்கவும் அவர் பேர் நடேசன்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. நடேசனா சின்ன வயசுலயே ஓடி போனா, அதுக்கப்புறம் இவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா என்ன இருக்கு, இவளை நான் பார்க்க கூட கிடையாது, இவ இறந்தும் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்தா மனசுக்குள்ளே வருத்தப்பட்டு எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி நிலா வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும் நிலாக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. பா என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க.
உன்னைய நான் என்ன கூப்பிட்டேன்னு தெரியுமா, வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்றாரு. என்னப்பா திடீர்னு வந்துட்டு வீட்டுக்கு வான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமாடா உன்னை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன், நீ வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு நீ அப்புறம் இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்றாரு. என்னப்பா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்க பாருடா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு சோழன் தான் ஹஸ்பண்ட் நீ முடிவு பண்ணிட்ட, நீ இங்கதான் இருக்க, ஏன் கல்யாணமான பொண்ணுங்க அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போறதே கிடையாதா? நான் உன்னை அந்த மாதிரி கூப்பிடுறேன்டா, நான் உன்னை நிரந்தரமா அங்க இருக்க சொல்லி நான் கூப்பிடல, நீ அங்கே அடிக்கடி வந்துட்டு போ அப்படின்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன். இப்ப நான் உன்னைய கூட அங்கே கூட்டிட்டு போறதுக்காண்டா வந்திருக்கேன். நான் உன்னை அங்கே கூட்டிட்டு போய் அந்த சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காகவோ இல்ல அந்த வீட்டுக்குள்ள போட்டு உன்னை பூட்டி வைக்கிறதுக்காகவோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. உன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்றேன், நான் இங்கிருந்து உன்னை சும்மா யதார்த்தமா கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன். அங்கே ஏலகிரியில நடந்ததுல இருந்து அம்மா கொஞ்சம் மனசு ரொம்ப வருத்தமா இருக்காடா, அவளுக்கு அடிக்கடி உடம்பு வேற சரியில்லாம ஆகுது, உன்னைய வேற பாக்கணும்னு பேசிக்கிட்டே இருக்கா, எனக்கு வேற மனசு கேட்கல, ஆயிரம் தான் நீ தப்பு பண்ணியிருந்தாலும் நீ ஏ ரத்தமாச்சேடா அப்படின்னு சொல்லி மனோகர் பார்த்தா ரொம்ப பாசத்தை பொழியவும் இங்க நிலாவுக்கும் பார்த்தா மனசு மொத்தமா மாறிடுது. ஏன்பா அண்ணி எதுவும் உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இல்லையேடா என்கிட்ட மதி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்றாரு. அப்பாவுக்கு எந்த விஷயமும் தெரியல, அப்புறம் திடீர்னு என்ன என் மேல இவ்வளவு அக்கறை பாசம் எல்லாம், நம்பலாமா, இதை நம்பி போலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே பார்த்தா நிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வேகமா பார்த்தா டீ எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. சார் குடிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஆஹ் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் பார்த்தா டீ எல்லாம் எடுத்து குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு சரிடா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா சோழன் வராரு. சோழன் பார்த்தா மனோகரை பார்த்ததும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இந்த ஆள் எதுக்கு இங்க வந்திருக்காரு, நம்ம கிட்ட ஏற்கனவே இந்த ஆள் சவால் வேற விட்டுருக்காரு, ஒரு வாரத்துல என் பொண்ணை உன்கிட்ட இருந்து பிரிச்சு காட்டுறேன்னு வேற சொல்லியிருக்காரு, அதனால நிலாவை இங்கிருந்து கூட்டிட்டு போகலான்னு வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. உள்ள வந்ததுமே சார் சார் வாங்க சார், எப்போ சார் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா சோழன் கேட்டதும் பின்னாடியே பார்த்தா நடேசன் வந்துட்டு, என்னடா மாமனாரை பிடிச்சிட்டு சார் சாருண்டுகிட்டு இருக்க, உரிமையா மாமான்னு கூப்பிடுறா, அவரு உன் பொண்டாட்டியோட அப்பா தானே, உனக்கு மாமனார் தானே, அவரு அவர் மகளை பார்க்க வந்திருக்காரு, பத்தாதுக்கு அவங்க அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லையா, அதான் கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்திருக்காருடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், ஓ இந்த ஆளு போட்ட சவால்ல ஜெயிக்கணுன்றதுக்காண்டி இப்ப அம்மாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நிலாவை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் யோசிக்கிறாரு. சார் என்ன சார் நிலாவை ஒரு வாரத்துக்கு கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா, இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்டதும் அப்பதான் பார்த்தா நிலா கேக்குறாங்க, என்ன ஒரு வாரம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், ஆ அது ஒண்ணும் இல்ல நிலா, மாப்பிள்ளைக்கு எப்ப பார்த்தாலும் என்கிட்ட விளையாடுறதே வேலை தானே, அவர் ஏதோ யதார்த்தமா விளையாட்டா சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிடா நீ கிளம்பு, நான் வந்திருக்க கேப்லயே நம்ம அப்படியே திருவண்ணாமலை போயிடுவோம், நீ அம்மா பார்த்துட்டு என் கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீ சென்னை வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் நிலா சொல்றாங்க, இல்லப்பா நான் இப்பதான் வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன், இப்பதான் ஒரு ரெண்டு இன்டர்வியூ அட்டன்லாம் பண்ணியிருக்கேன், திடீர்னு வேலை கிடைச்சிச்சுன்னா அங்கே போயிட்டு டக்குன்னு என்னால் வர முடியாதுல்ல, நான் வேலையெல்லாம் எனக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் வரேன், அதே மாதிரி இங்கேருந்து என்னால் வர முடியாததுக்கு ஒரு சில காரணம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நிலா தயக்கத்தோட பேசவும் அப்பதான் மனோகர் கேட்கிறாரு, என்னடா எதுவும் அப்பா கிட்ட நீ எதுவும் தனியா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும் இங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா மனோகரை தனியா கூட்டிட்டு போறாங்க. இல்லப்பா இந்த வீடை பொறுத்தவரையே வெளிப்பார்வை என்னன்னா இந்த வீட்டுல பொண்ணே தங்காது அப்படின்ற பார்வைதான் இருக்கு, அந்த இதை மாத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இங்க இருக்கேன். சேரன் அண்ணாக்கு மட்டும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிருச்சுன்னா அந்த பொண்ணு இங்க வந்ததுமே நான் கண்டிப்பா நீங்க இந்த அளவுக்கு மனசு மாறினதுக்கு அப்புறம் நான் எப்படிப்பா இங்க அம்மாவை பார்க்காம உங்களெல்லாம் பார்க்காம எப்படி நான் இருப்பேன், இங்க மட்டும் ஒரு பொண்ணு வந்துருச்சுன்னு வைங்களேன் நான் உங்க கூடயே வந்துருவேன், நான் அங்கேயே கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னப்பா இப்ப அந்த மூத்த பையன் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும் ஆமாப்பா அப்படின்னு சொல்லி இங்க நிலா சொல்றாங்க. அப்பதான் மனோகர் யோசிக்கிறாரு, அப்ப அவனுக்கு கல்யாணம் ஆகணும், அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள வந்தா நீ வந்துருவ அதானே, அப்ப இந்த வீட்டுக்குள்ள வர்றவ இந்த பசங்க எல்லாத்தையும் பிரிக்கணும், இந்த குடும்பத்தையே பிரிக்கிற ஒருத்தியா தான் இருக்கணும். அப்ப அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணா இருந்தா இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். என் குடும்பத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்பட வச்சு உன்னை இங்க கூட்டிட்டு வந்த அந்த சோழன், அந்த சோழனுடைய குடும்பம் தினம் தினமும் சித்திரவதை அனுபவிக்கணும், அந்த அளவுக்கு ஒரு பொண்ணை நான் இங்க கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பார்த்தா மனோகர் யோசிக்கிறாரு. அதுக்கு என்ன நிலா, நம்மளுடைய சொந்தக்கார பொண்ணு ஒரு பொண்ணு இருக்கு, நீ வேற இங்க இருக்க, உன்னுடைய ஹஸ்பண்டோடைய அண்ணனுக்கு தான் பொண்ணு, சுத்தி முத்தி பார்த்தாலும் ஒரு முறை பொண்ணாதான் வருது, அந்த பொண்ணையே நம்ம ஏன் சேரனுக்கு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும், பா நீங்களாப்பா இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், நீ தான் இவ்வளவு தூரம் சொல்றியடா, இந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டா நான் வந்துருவேன்னு, அப்பா அதுக்காண்டியாவது நான் அப்பா சேரனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ண மாட்டேனா, நான் புரோக்கர்ட்ட பேசி என்ன ஏதுன்னு அவங்க வீட்டுல பேச சொல்றேன், எல்லாம் சரியா வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சேரனுடைய குடும்பத்தை பிரிக்கணும் அப்படின்றதுக்காண்டியே ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்றாரு.